சின்ன கூட
தங்கச்சி ஓட்ட உள்ள
அழகு.
தங்கச்சி ஓட்ட உள்ள
ஆமா.
மேல போட்ட உள்ள பச்சா
அம்மா பகடி வருஷம் போட தோணுதடி, நல்லா பகடி வரி வருஷம் போட தோணுதடி, உன்னோட அழக பார்த்து எனக்கு அடி பெருமையடி.
ஓட்டுகிற ஓட்டுகிற ஓலப்பட்டி கட்டத்தில ஓலப்பட்டி பின்னாலும் மச்ச ஒன்னவே
ஆமாக்கா. அழகு. ஓடுகிற ஓட்டத்தில ஓடப்பட்டி கக்கத்தில, ஓடுகிற ஓட்டத்தில ஓடப்பட்டி கக்கத்தில, ஓடப்பட்டி நின்றாலும் உன்னை விட போறதில்லை.
கூடுடமே கூடுடமே ஆ ஆ
ஏய், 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 ஏய்.
கூடுடமே
அழகு.
மாட்டினமே மாட்டினமே மச்ச நாகப்பைய
கூடுனமே கூடுனமே கொண்டு வழிகார போல மாட்டினமே மாட்டினமே நாகப்பைய கையோல. அழகு அழகு அழகு. ஒத்தையடி பாதையில ஒத்தவழி போறவில்லை, ஒத்தையடி பாதையில ஒத்தவழி போறவில்லை, உலகத்தை வந்திடவா புக்கத்துக்கு போயிடவா.
கூடுடமே கூடுடமே முத்து வள்ளிக்கார போல மாட்டினமே மாட்டினமே மச்ச நாகப்பைய
கூடுனமே கூடுனமே வண்டிக்கார போல மாட்டினமே மாட்டினமே
ஓடி வாழ
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையா? வெக்கம் இருக்கா இல்லையா?
அண்ணன் பற்றி அண்ணன் தட்டில் அப்படி அப்படியே இருக்கு.
நான் சிங்கரு, இத்தனை மக்கள் உட்கார்ந்துருக்காங்கல்ல, ஆண்கள்லாம் உட்கார்ந்துருக்காங்கல்ல, கொஞ்ச நாள் அறிவு மானம் சூடு சொர்ணம் எது இருக்கா?
ஆ ஆமா, எல்லாம் இருக்கு இருக்கு.
இருக்கா? இந்த மாதிரி பப்பளிக்க போலாமா?
யாரு? ஏன்?
போலாமா?
ஆ ம் அமைச்சிடுவான்.
அன்பளிப்பு கம்மியா வந்திருக்கு.
வரும் வரும் வரும். மாவளை எங்களுக்கு மாதிரி வரும், அவசரப்படாது. ஏப்பா தங்கச்சி எல்லா போய் பார்க்காம
ஹலோ மச்சான், மச்சான் நான் பொன்னியல் பேசுறேன்.
என்ன ஆகுது?
என்ன கிழகாரிக்கிட்டே போறீங்கள, என்ன கொடியங்களை செட்டுக்கிட்டே போறீங்கள?
ஆடு ஏன் மாவட்டம் எங்கனப்பா இருக்காரு தெரியல, ஆளவே காணும்.
கொடிகளை செட்டுட்டே
உட்கார்ந்துருக்காரு.
மாவட்டம் மாவட்ட மாவட்டத்துக்கு தான் முதல்ல அவருக்கு தான் கேட்டாங்க, நான் மாட்டேன். என்னடி
எப்படி?
மாவட்டத்துக்கு தான் முதல்ல என்ன கேட்டாரு புண்ணியவருக்கு.
சரி, அவர் எங்க எங்க போனாரு?
அவர் எங்க போனாரு? எச்சி ஒண்ணுக்கு போற, நான் தான் போனேன்.
ஏன் அப்ப சேரல ரெண்டு பேரும்?
நான் அவர் எனக்கு பிடிக்கல, சின்ன வயசா இருந்தாலும் அதனால பிடிக்கல.
பிடிக்கலையா? எதனால பிடிக்கல? பாட்டுல விவரமா சொல்லுப்பா.
காலையில ரெண்டு போறோம். ஆ ஆ ஆ ஆ ஆ காலையில ரெண்டு மரம், தன்னால வந்த மரம், ஓடையில ரெண்டு மரம், உனக்கிய கால மரம்.
சாலையில வச்ச மரம், சட்டாரு வச்ச மரம், சாலையில ரெண்டு மரம், சட்டாரு வச்ச மரம், இப்ப ஓடையில ரெண்டு மரம், இப்ப உனக்கு ஏத்த புளிய மரம்.
கோடி நல்லதெல்லாம் ஐயா, கும்பிட்டேன் கும்பிட்டேனா, கோடி நல்லதெல்லாம் ஐயா, அதற்கு அன்புடனே வாய் வாயே.
கூடுனமே கூடுனமே கூட்டு வண்டி சாலை போல மாத்தினமே மாத்தின இப்ப நாகப்பைய கைய மேல, ஏ நாகப்பைய கைய மேல,
காலையில ரெண்டு மரம், தன்னாடு வச்ச மரம், ஓடையில ரெண்டு மரங்களே உனக்கிய கால மரம்.
ஏ சாலையில ரெண்டு மரம், சட்டாரு வச்ச மரம், ஓடையில ரெண்டு மரம், இப்ப உனக்கேத்த புளிய மரம்.
அன்புடனே ஓடி வரே வரும்.
நிப்பாட்டியா அந்த பெரியவர் எப்படிங்க?
ஏய், அவர் என்ன லவ் பண்றாங்களா?
எப்ப வெக்கப்பட்டு போறாருப்பா.
ஏக்கா இங்க பாரு, நீ இப்ப எதுக்கு வந்த?
நான் சொல்லுவேன்,
அவர் சொல்ல முன்ன ஏத்தா.
ஐயோ, அவர் ரொம்ப வெக்கம் வருது.
வெக்க வர தீனி குடிக்கிறவங்க பூச்சிட்ட பாட்டு இப்பதான் போறேன்.
அப்படியா?
ஏக்கா இங்க பாரு, நான் ஒரு டவுட் உனக்கு கேட்கணும்.
என்னது?
இப்ப இப்ப இந்த தண்ணி இந்த தண்ணி போட்டிருக்கீல, இது ஆர்த்தி உனக்கு பண்ணி கொடுத்தது.
என் புருஷன் நைட்டுன்னு பார்க்காம பகலுன்னு பார்க்காம அங்கிட்டு போய் இங்கிட்டு போய் பண்ணி போட்ட தங்கச்சிய ஆட்டுவே அழைச்சு
ஆ சரி,
யாருப்பா அது?
யாரு?
ஏப்பா
ஏண்டா
ஏப்பா அன்பளிப்பு குத்தவங்களை பிடிச்சு இப்படி பண்ணா ரூபா பின்னாடியே போயிடும்.
ஆ ஆ ஆ
யாரும் குத்த மாட்டாப்பா, தொடக்கூடாது.
யாரு ஆட்டமா அதே கண்ட ஏன்னா ஒன்பது சின்ன பிடிக்கிறீங்க ஊர்டா.
தொடரா இருந்தா இங்க வந்து தொட்டிக்க. உனக்காக நாலு புள்ள கொண்டு வந்திருக்கேன். ஆ சரி
அதை பத்தி எதுவும் நினைக்காத.
சரி.
எங்க பிறந்திருந்த காரணம் ஒருத்தன் காரணம்
பிரசிடண்ட் தூங்க போயிட்டாரு உன காண.
அவர் போயிட்டாரு.
முளைக்கெடுத்து தான் போவார், இப்ப போக மாட்டார்.
சரி.
ஒரு வட்டத்திலே ஒன்றை போவதில்லை.
ஓடுகிற ஓட்டத்திலே ஓரப்பட்டி பக்கத்திலே ஓரப்பட்டி பிஞ்சாலைய ஒன்ன விட போவதில்லை புள்ள, ஒன்ன விட போவதில்லை. அழகாக பொட்டு வச்சு சின்ன சீமைக்குத்தான் வந்த புள்ள. வட்ட வட்ட பொட்டு வச்சு வடிவழகா இருப்பவளே, வட்ட பொட்டு வச்சு வடிவழகா இருப்பவளே, வண்ண மயிலழகி ஒண்ணு வந்து நானே காண போறேன்.
இல்லையா? ஆமா.
ஏய்
மாவட்டம் என் கொழுந்தங்கிட்ட ஆட போறேன்.
எப்படி?
எப்படி
நீ வா நீ வாக்கப்பட்டு கணக்கப்பட தோட்டத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் இருக்க போறோம்.
சரி.
எங்க யாரு பார்க்க போட போறா? யாருக்குடி?
என் மாவட்டம் என் கொழுந்த புண்ணிய வேலு
ஐயோ
புண்ணியவளுக்கா?
அவருக்கு வாக்கப்பட்டு வாக்கப்பட்டு எல்லாத்தையும் தீமையை குடிச்சு அங்க கணக்கப்பட தோட்டத்துக்கு ஒரு ரூம் போட்டு இங்க அது வந்து நான் அங்கே
அவங்க குடும்பம் போச்சு. ஏக்கா உனக்கு எத்தனை புருஷன் வேணும்?
பதிமூணு குடிச்சேன்.
ஆத்தாடி
போற போக்கிலே பதிமூணு குடிச்சிடறாங்க.
அடியே ஏக்கா எங்களுக்கு நான் சொல்ற கேளுக்கா, எங்களுக்கு ஒன்ன வச்சே சும்மாளிக்க முடியலக்கா, நீ பதிமூணு புருஷனை வச்சு எப்படி சும்மாளிக்கிறக்கா?
ஆ சொல்லு. ஆ சும்மா கேட்கண்ட பழைய
அதான் நான் கதை பெருசு பெருசா போட்டிருக்கேன்.
எனக்கு எனக்கு பழைய சொல்லிட்டாரு.
இல்ல வேணாக்கா வேணாம்.
ஆ தலையில ரெண்டு மரம், ஆஹா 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 தலையில ரெண்டு மரம் தட்டாடு வந்த மரம், ஓலையில ரெண்டு மரம் வந்த ஒட்டிய தூங்கு மரம்.
ஆமா
வந்த புள்ள வண்ண மயிலழகி ஒண்ணு வந்து நானே காண போறேன். ஏய் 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 ஏய்.
அவங்க வீட்டுக்காரங்க இருக்காங்களா? அவங்க போச்சு, குடும்பம் போச்சு, எனக்கு போச்சு, ஐயோ போச்சு.
ஆறு என் தங்கச்சி தாங்க இருக்க, வேற ஆள் இருக்க மாட்டான். ஏன் உனக்கு பொச்சுக்கா இருக்கா?
ஆமா,
பொறாமையா இருக்குக்கா.
உனக்கு உனக்கு பொச்சுக்கா இருக்கா?
ஏக்கா ஏக்கா
காலையில சேர்ந்துக்குவாங்க.
ஆ ஆ போடாமையா இருக்கு.
பொறாமையா இருக்கு. ஆமா
நாங்க எல்லாம்
ஏய் ஏய்,
வேண்டாம் வாக்கா.
ஆ இந்த வாரம் அவசரப்படாதீங்களா?
இல்ல நீ ஆம்பளை நிக்காதக்கா.
அவசரப்பட ஆ
இன்னும் நேரம் கிடக்கு. எப்ப இன்னும் நேரம் கிடக்கு வர்றதுக்கு.
எனக்கு நன்கொடை கொடுத்த அனைவருக்கும் நன்றின்னு நம்ம கலைக்குழுக்காக நன்றியை தெரிவிச்சு என்
நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
மருமனே போட்டு கொடுத்தா நல்லா இருக்கும்.
யார் யாரு குத்துறாங்கன்னு தெரியல, இருந்தாலும் பேர் லிஸ்ட் படி அடுத்து சொல்லிடுவோம்.
கிட்டப்ப தங்கச்சி பட்டவில்லை
அழகு.
தங்கச்சி பட்டவில்லை
வாத்தா வாத்தா கூட்டுனமே கூடுனமே கூட்டு வண்டி சால போல மாட்டுனமே மாட்டுனமே நாரப்பைய கையை மேல. ஆஹா, ஏ ஏ ஏ
நான் எங்க அக்கா பத்தி வர்ணிச்சு பாட போறேன்.
எப்படி நீ வருவ?
நான் பாடுவேன்,
பாடுங்க.
நான் வர்ணிச்சு பாடுவேன்னு சொன்னேன்.
நீ வந்து பாட போற அந்த சாமியாரோட உன் மேல கெட்டி ஏறிடுவேன்.
எப்படி
ஓடிடுவேன். இருக்கஞ்செடியோர இருக்கி பிடிக்கலாம் மாமா.
யாருக்கா? சரி, அது வேணாம், அந்த பாட்டு வேணாம், வேற பாட்டு.
வேண்டாம்.
ஆமா, அதனால நீனே வாப்பா முக்காய்.
ராசாவே சித்தெரும்பு என்ன கடிக்குது.
எகன எகன கடிச்சிட்டு?
எப்படி எந்த இடத்துக்கு சொல்லுத்தா? நீ தானே படிச்ச பாட்டு.
ஆசைப்பட்டு பார்த்தா ஒரு அழகான பொண்ணு.
ஆ ஆ சூப்பர்
போதுமா? அழகா இருக்கா?
சூப்பர்.
சூப்பர்.
ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமா?
ஆமாத்தா.
என் முக்காயக்கா மேல நல்லா வந்துருங்கக்கா.
சரி.
ஆசைப்பட்டு பார்த்தா ஒரு அழகான பொண்ணு ஆயிரம் வாங்கி தரட்டுமா? அடி அம்மாடி ஆயிரத்தை வாங்கி தரட்டுமா?
ஆசைப்பட்டு பாப்பா அழகான பொண்ணு ஆயிரம் தாயிரம் வரட்டுமா ஏ அம்மாடி ஆனந்தமா இருந்து வரட்டுமா.
ஏக்கா, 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 இங்க என்ன இடுப்புல ரொம்ப ஆட்டுற? எதுக்கு ஆட்டுற?
என் புள்ள பண்ணி போட்டா
இது
ஏய் ஏய்
அங்க போனாலும் இன்னொன்னு பண்ணி போடுவாங்க. உங்களை மாதிரி முழுக்கு இருக்கேன்.
ஆமா வரட்டும், மேல வரட்டும்.
மேல வாடி,
மேல வரவா?
வாத்தா வா
தொடாம வா.
ஆத்தா.
அவசாரி அவசாரி அடாடாடாடா.
நான் தண்ணி குடமடுத்து
ஆமா ஆமா
ஏய் இங்க வாங்கம்மா பக்கத்துல. அவர் கூப்பிடுறாருல, எந்திரிங்கம்மா வாங்க பக்கத்துல. ஏதா பொம்பளை பிள்ளை எத்தனை பேர் வந்தீங்க? வாங்க முன்னாடி வாங்க, வரிசையா நில்லுங்க.
இலக்கா இருக்கு.
ஏய் ஒன்னத்தாமா என்ன வண்டி விரலுது என்ன பூரா பிடிமாடு ஆகாதோ?
தண்ணி குடமடுத்து நான் தண்ணி குடமடுத்து
எப்படி?
ஆமா ஆமா.
ஆமோய்.
மச்ச கோமாரி
அழகு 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 அழகு.
நான் பொன்னடியா
ஏ
நான் பிளாஸ்டிக் குடமடுத்து
எப்படி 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 எப்படி?
ஆமா ஆமா
நான் பிளாஸ்டிக் குடமடுத்து
ஆமா
மச்ச கோமாரி
ஆமா ஆமா ஆமா
நான் சின்ன புள்ளே நான் சின்ன புள்ளே நான் சின்ன புள்ளை
ஆமா ஆமா. ஏ ஏ
மச்ச கோமாரி.
நல்லா இடுப்ப வளைச்சு ஆடுங்கம்மா. ஏ ஏ
நான் தங்க குடமடுத்து
ஆமா.
எப்படி எப்படி எப்படி?
நான் தங்க குடமடுத்து
அழகு அழகு அழகு.
ஆமோய்.
ஏ மச்ச கோமாரி
ஏ மச்சான் ஏ மாமி,
நான் தங்க பொண்ணு.
ஏ ஏ ஏ
உனக்கு வெக்கமே இல்ல.
ஏன் ஆம்பளை எதிர்பார்த்தாங்களா?
இவ்வளவு ஆம்பளை சப்பாடி நானா வரலப்பா, நானா வரல இந்த விளையாட்டுக்கு.
அவங்கள பார்த்தாங்களா?
ஆமா சீ.
இந்த லைட் வெளிச்சத்துக்கு லைட் வெளிச்சத்துக்கு
ஆ சரி,
இந்த லைட் வெளிச்சத்துக்கு ஒரு வண்டு விடணும் உடம்பு திருவிழாக்கு விடுவான்னு
அப்படியா? ஏமா அதை எடுத்து விட்டாரு, வேற ஒண்ணு இல்ல.
அதான் தப்பா அவனு.
ஆமா, தப்பா ஒண்ணு இல்ல. ஏ பக்கத்துல வாங்க.
துணி படிக்க மாட்டா.
வைகாசி விசாக இந்த ஊரு செழிக்கணும், அதனால கும்மி அடிக்க போறாரு மூக்காயி. வாங்க பக்கத்துல.
நீ போட்ட தொந்தி கிடைச்சிது,
நீங்க போட்டா நீங்க போட்டா
உங்க போட்ட தொந்தி கிடைச்சிச்சு.
தொந்தி இல்லம்மா, தந்தி.
ஆ நான் அதைத்தானே சொன்னேன்.
அப்படி சொல்லலை, தந்தின்னு சொல்ல சொல்லுது.
ஆ நான் அதைத்தானே சொன்னேன்.
வாயில வசம்ப வச்சு தேய்க்க அப்படி சொல்லக்கூடாது.
அப்ப எப்படி சொல்லும்?
தா இன் தி தந்தி அப்படி சொல்லாது.
ஆ ஆ ஆ தொந்தி
இப்படி நான் சொல்ற மாதிரி சொல்லுது.
பா
நாக்கை வளைக்குது, நாக்கை சுழட்டுது.
நீ போட்ட தொந்தி கிடைச்சி
கிடைச்சிருச்சா?
அந்த எதுக்கு வரட்டீங்க?
நம்ம ஊர்ல திருவிழா வைகாசி விசாகத்தை முன்னிட்டு அந்த சண்முகநாதன் கோயில்ல.
இந்த ஊர்ல திருவிழா.
இந்த புரட்டாசி நம்ம வழி அளவெளிக்கு கும்மேற்றி போடலாம்.
ஆமா, கும்மி அடிங்க பாக்க, எப்படி அடிப்பீங்க?
சொல்லணும் வயசு சொன்னேன்.
ஆமா,
உங்க மச்சானுக்கு வரப்பறம் ஒன்பது வருஷம் ஆச்சு.
ஒன்பது வருஷம் ஆச்சு.
ஒன்பது வருஷத்துல பதினோரு பிள்ளை பெற்றிருக்கேன்.
எப்படிப்பா ஒன்பது வருஷத்துல பதினோரு பிள்ளை?
ரெண்டு வருஷம் கபட்டை கபட்டையா பெற்றுவிட்டேன்.
சரி, ரெட்ட பிள்ளை ரெட்ட பிள்ளையா?
ஆமா, அது மற்ற ஏழு பிள்ளை பிறந்தா ஒன்று மாடு மேய்க்கி, ஒன்று பன்னி மேய்க்கி, ஒன்று கழுவை மேய்க்கி, ஒன்று பிஆர் வழக்கு, ஒன்று ரயில்வே வழக்கு, ஒன்று மாநாட்டு வழக்கு, ஒன்று ஏற்றுது
சரி, ஆமா, ஆ ஆ சரி, ஆ சரி சரி. ஆ என்ன ஏத்துது?
பிள்ளைன்னு ஓட்டுது.
ஓ, பிளேன் ஓட்டுது ஆகாயத்திலே.
எங்க பார்த்தாலும் புட்டு புட்டு பேருந்து கிடக்கு.
அப்படி கரெக்டா சொல்லுது.
குடிச்சேன், தட்டி குடிச்சேன், சுக்கா அஞ்சு மணி மணிக்கு குடிச்சேன்.
ஆ ஆ ஆ கேட்கல.
ஒண்ணு கேட்கல. ஆஸ்பத்திரி கொண்டு போகண்டாங்க.
சரி சரி, ஆ ஆ சரி, கையை நீட்டீங்களா?
ஆஸ்பத்திரி கொண்டு போனேன். பிள்ளைய படுக்க போட்டுருந்தாரு. படுக்க போட்டேன். உன் கையை நேற்று நேற்று ஏன் ஆக்கட்டு
சரி, என்ன செஞ்சாரு? ஆ ஏ டாக்டர் ஆக்கட்டு இல்ல, டாக்டர்.
ஏன் ஆக்கட்டு ஏன் ஆக்கட்டு
அப்ப நாளைக்கு பாத்துக்குறோம் மீதியா.
அப்படின்னு சொல்லிட்டு என் பிள்ளைகளுக்கு உடம்பு சரி, ஏன் கையை தீட்டேன்னு நேற்று பிள்ளை கௌரி மாமிட்டார்.
வசம்ப சேர்த்துட்டு. சரி சரி. ஆ இருக்கா கொஞ்ச நேரம் தான். இன்னைக்கு ஒரு நாளைக்கு பிடிச்சது ஆகணும், வேற வழி இல்ல. பா பாமா மாரியம்மா.
என் பொட்ட புள்ள வெளியே என் வாலி வச்ச நோகடித்த
எப்படி? ஏய் வாடி பொட்ட புள்ள இல்லையே, என் வாலி பத்த நோக்கடிக்க கிளிய, நீயா இல்ல வாரியா உடனே தாரியா, என்ன முத முத ராத்திரி வந்தவளே, வாடி போட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நோக்கடிச்ச கிளியே.
பதிமூணு பிள்ளை பெற்றிருக்கீங்கல்ல, இதே வேலையா இருந்தீங்களா?
எப்படி? ஆ முடிஞ்சு. அடுத்து என்ன? சரி, ஆமா.
அம்மா வரா அம்மா வரா கம்மா கரையோரம் அம்மா கம்மா கரையோரம் ஐயப்பன் முத்து வருவா அவ சாம முத்து வருவா ஒரு கரையேற்க அம்மாளுக்கு பழம் கும்மிய.
மல்லிகைப்பூ தோட்டத்திலே மல்லிகைப்பூ ரொம்ப அது சரஞ்சரம தொங்க அந்த மல்லிகைப்பூ பறிக்க போன மாரியம்மல எங்க? அந்த அல்லிகைப்பூ தோட்டத்திலே அல்லிக மலரம்ப அது சரஞ்சரம தொங்க அந்த அல்லிகைப்பூ பறிக்க போன அரிய நாச்சிய எங்க? ஆமே
பொம்பளை பிள்ளைய பயப்படுது.
ஆ சரி,
சின்ன பிள்ளைய நல்லா சொல்லி கொடுத்தேன் கபடி.
ஆமா, சரி.
இப்ப கூட மறந்து இருக்க.
வெரி.